சாப்பிடுவது அப்படிங்கிறத ஒரு புனிதமான செயலாக நமது சாஸ்திரங்கள் கருதுகின்றன. அதனால தான் சாப்பிட்றதுக்கு பல நியமங்களை சொல்கிறது. எப்படிப்பட்ட உணவை சாப்பிடலாம், யார் சமைச்சா சாப்பிடலாம், சமைப்பதற்கான விதிமுறைகள், சமைக்கிறவா எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கணும், எந்த பாத்திரங்களில் சமைக்கலாம், எந்த வேளையில் எப்பொழுது சாப்பிடலாம், எப்பொழுது சாப்பிடணும், எப்பெல்லாம் சாப்பிடக்கூடாது, சாப்பிடுபவர் எப்படி இருக்கணும், எந்த பாத்திரத்தில் வச்சுட்டு சாப்பிடலாம், இந்த மாதிரி பல நியமங்களை சாஸ்திரக்காரா நம்மளுக்கு சொல்கிறா. சாப்பிட்றது அப்படிங்கிறது பசிச்சா சாப்பிட போகிறோம், தாகம் அடித்தா ஜலம் குடிக்க போகிறோம், இந்த ராகத பிராப்தம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லும். இப்படி சொல்லியிருந்தாலும் அந்த சாப்பிட்றதுங்கிறது எப்போ நம்மளுக்கு சம்பவிச்சுடுத்தோ அதை இப்படி தான் சாப்பிடணும் அப்படின்னு சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறது, பல நியமங்களை சொல்கிறது. இப்படியெல்லாம் நம்ம அனுசரித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நாம் உட்கொள்ளும் உணவானது ஆரோக்கியத்தையும் நம்ம புத்தியில் நல்ல தார்மீகமான சிந்தனையையும் ஆயுஷையும் ஏற்படுத்துறது. விபரீதமாக நாம் பண்ணினோம் அப்படின்னா இதுக்கு விபரீதமாக அனாரோக்கியத்தையும் கெட்ட எண்ணங்களையும் இதெல்லாம் ஏற்படுத்துறது, ஆயுசு குறையிறது, இதெல்லாம் தெரியறது. ஆகார சுத்தௌ சத்வசுத்திஹி சத்வசுத்தே துருவாமதிஹி அப்படின்னு வாக்கியம். இல்லை, இப்பொழுதெல்லாம் சாப்பிட்றச்ச எல்லாரும் என்ன பண்ணுறான்னா டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்றா. அதாவது டைனிங் டேபிளில் பதார்த்தத்தெல்லாம் வச்சுண்டு சேரில் உட்காந்து சாப்பிட்றா. ஆனால் என்ன சொல்லிடுத்து தெரியுமோ சாஸ்திரம்? நாசந்தீஸ்தோ புஞ்சீதா அப்படிங்கிறது. உயர்வான சேர், பெஞ்சு, ஸ்டூல் இந்த மாதிரி ஒரு ஆசந்திகளில் உயர்வான பீடிகைகளில் உட்கார்ந்து சாப்பிடக்கூடாது அப்படிங்க. அதில் இருந்துட்டு சாப்பிடக்கூடாது. சேர்லையோ கட்டில்லையோ டேபிள்லையோ பெஞ்சிலையோ இதெல்லாம் இருந்துட்டு சாப்பிடக்கூடாது அப்படின்னு உட்கார்ந்து தான் சாப்பிடணும். ஆனால் இந்த மாதிரி உயர்வான இடங்களில் உட்கார்ந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. கீழே தான் ஆசனம் போட்டுண்டு கீழே தரையில் சப்பலாங்கால் போட்டுண்டு உட்கார்ந்து தான் சாப்பிடணும் அப்படின்னு சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்கிறது. இந்த மாதிரி இருக்குது. அதனால் நாம் இதை அனுசரிக்கணும், அனுஷ்டிக்கணும். சின்ன வயசுலேருந்தே பழக்கப்படுத்திக்கணும். முன்காலங்கள்லாம் எல்லாரும் கீழே தரையில் தான் உட்காந்து சாப்பிடுவா.
இப்போ சின்ன பிறந்த குழந்தையிலேருந்து சேரில் தான் உட்காந்து சாப்பிட்றான், டைனிங் டேபிளில் தான் சாப்பிட்றான். இல்லைன்னா நின்னுண்ட கையேந்தி பவன் அப்படின்னு சொல்கிறாள், அந்த மாதிரி நின்னுண்டே சாப்பிட்றான், கையில் வச்சுண்டு சாப்பிட்றான், இல்லை மடியில் வச்சுண்டு சாப்பிட்றான். இதெல்லாம் பண்ணவே கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்கிறது. யாருக்கு உடம்பு முடியலையோ, அதாவது கீழே உட்கார முடியாதோ, காலில் ப்ராப்ளம், இல்லை இடுப்பில் ப்ராப்ளம், ரொம்ப வயசானவா முடியாது, உடம்பு முடியாதவா, இந்த கர்ப்பிணி ஸ்திரீகள் ரொம்ப இந்த மாதிரி ஒரு அவஸ்தையில் இருக்கிறச்ச வேணா நீங்கள் சேரில் உட்காந்து சாப்பிட்லாமே தவிர மற்றபடி இருக்கக்கூடியவா நித்தியமே டைனிங் டேபிளில் உட்காந்து சேரில் உட்காந்து சாப்பிட்றது அப்படிங்கிற இந்த ஒரு அபியாசம் இருக்கே, பழக்கம், இது துரபியாசம், கெட்ட பழக்கம். இது நம்மளுக்கு சாஸ்திரத்தில் நிஷித்தமான ஒரு விஷயம். அதை நம்ம தேச கலாச்சாரத்தில் இந்த டைனிங் டேபிள் அப்படிங்கிறதே பாரத தேச கலாச்சாரத்தில் கிடையாது. இது வெளிநாட்டவர்கள் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஒரு கலாச்சாரம், அவர்கள் புகுத்திய ஒரு கலாச்சாரம் இந்த டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்றதுங்கிறது. இதை நாம் கொஞ்சம் முயற்சி பண்ணி கீழேயே உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணி அப்படி சாப்பிட பழகிக்கணும். குழந்தைகளுக்கும் அப்படி பழக்கத்தை ஏற்படுத்தணும். rama rama.